சற்று முன் வெளியான தகவல், வட்டியை குறைக்குமா ரிசர்வ் வங்கி? பொதுமக்கள் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த செய்தி இதோ. அதாவது இந்த முயிர் இந்த முறையும் ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைத்தால் பொதுமக்களின் கடன் வட்டி விகிதங்கள் குறையும். ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை கூட்டம் ஜூன் நான்காம் தேதி தொடங்குகிறது. இந்த கூட்டத்தில் ரெப்போ வட்டி குறைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு வளர்ந்துள்ளது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்து சாமானியர்களுக்கு நிவாரணம் அளிக்குமா ரிசர்வ் வங்கி என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதற்காக பணவீக்க விகிதம் தற்போது நான்கு சதவீதத்தை விட குறைவாக இருப்பதால் ரெப்போ வட்டி குறைப்பு குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்து உள்ளது. இதற்காக ஜூன் நான்காம் தேதி முதல் ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை கூட்டம் தொடங்கும் நிலையில் அக்கூட்டத்தில் ரெப்போ வட்டி விகிதத்தை மாற்றுவது குறித்து விவாதிக்கப்படும். இதற்காக ஜூன் ஆறாம் தேதியன்று இது குறித்த முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் ரெப்போ வட்டி விகிதத்தை இரண்டு முறை பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைத்தது. அதன் பின்னர் ரெப்போ வட்டி ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த ரிசர்வ் வங்கி ஆளுநர் ஆறு உறுப்பினர்களை கொண்ட நாணய கொள்கை குழு அதன் ஏப்ரல் மாத கொள்கையை நடுநிலை என்பதிலிருந்து இணக்கமான வளர்ச்சியை அதிகரிக்கும் நிலைப்பாடு ஆக மாற்ற முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் முதல் ரெப்போ வட்டி விகிதம் மாதம் பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்ட பிறகு பெரும்பாலான வங்கிகள் தங்கள் வட்டி விகிதங்களை குறைத்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மலிவான வட்டியில் கடன் வாங்க முடிகிறது. ரிசர்வ் வங்கி முடிவுகளால் பணவீக்கம் குறைந்ததால் வரவிருக்கும் நாணய கொள்கை கூட்டத்தில் மூன்றாவது முறையாக ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைக்கப்படும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக அமெரிக்காவில் வழங்கிய கட்டண நிவாரணம் பொறுத்தவரை ஜூலை மாதம் முடிவடையும் என்பதை கருத்தில் கொண்டு இதற்கான உலக சூழல் இந்திய பொருளாதாரத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதை ரிசர்வ் வங்கி பகுப்பாய்வு செய்யும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள்.
இதற்காக இந்தியாவில் நுகர்வோர் விலை குறியீட்டை அடிப்படையாக கொண்ட பணவீக்க விகிதம் இந்த நிதியாண்டில் நான்கு சதவீதத்திற்கும் குறைவாகவே இருக்கும் என்று ஆய்வு நிறுவனமான இக்ரா கணித்துள்ளது. இதன் காரணமாகவே நாணய கொள்கை குழு ரெப்போ வட்டி விகிதங்களை மேலும் குறைக்க வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டால் அதற்கு பொதுமக்களுக்கு பயனளிக்கும். மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த இரண்டு நாணய கொள்கை கூட்டங்களிலும் மேலும் இரண்டு முறை ரெப்போ வட்டி குறைக்கப்படலாம். அப்படி குறைக்கப்பட்டால் ரெப்போ வட்டி விகிதம் ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக குறையும். எனவே ரிசர்வ் வங்கி அதன் நாணய கொள்கை கூட்டத்தில் எடுக்கும் முடிவுகளை பொறுத்துதான் சந்தையில் பணப்புழக்கத்தை நிர்வகிக்கும். ஆகையால் பொருளாதாரத்தின் உற்பத்தி துறைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான பணப்புழக்கத்தை இந்த ரிசர்வ் வங்கி பராமரிக்கும். நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில்தான் சில்லறை விற்பனை விலை பணவீக்க விகிதத்தை நான்கு விகிதத்தில் பராமரிக்கும் பொறுப்பை மத்திய அரசு ரிசர்வ் வங்கியிடம் வழங்கியுள்ளது. இதற்காக இரண்டு சதவீதம் அதாவது அதிகமாகவோ அல்லது இரண்டு சதவீதம் குறைவாகவோ இருக்கலாம். இந்த பணவீக்க விகிதம் குறைந்தபட்சம் இரண்டு சதவீதம் முதல் அதிகபட்சமாக ஆறு சதவீதம் வரை செல்லலாம் என்று சொல்கிறார்கள். பணவீக்கம் போன்ற காரணங்களை கருத்தில் கொண்டே இந்த ரிசர்வ் வங்கியானது ரெப்போ வட்டி விகிதங்களை மாற்றங்களை செய்துள்ளது. ஒருவேளை இந்த முறையும் ரெப்போ வட்டி குறைக்கப்பட்டால் வங்கிகள் தங்களுடைய பல்வேறு வகையான கடன்களுக்கான வட்டிகளை குறைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் வங்கிகளில் கடன் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு இந்த நிவாரணம் அளிக்கும். அதே நேரம் பிக்சட் டெபாசிட் திட்ட முதலீட்டாளர்களுக்கான வருவாய் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வங்கி லாக்கர் யூஸ் பண்றீங்களா? அப்பொழுது இந்த செய்தி உங்களுக்கு தான். அதாவது வங்கி லாக்கரில் நீங்கள் வைத்திருக்கும் நகைகள் காணாமல் போனால் என்ன நடக்கும்? வங்கிகள் உங்களுக்கு பணம் கொடுக்குமா? எவ்வளவு பணம் கிடைக்கும்? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வங்கி லாக்கர் வங்கி லாக்கர் தொடர்பான விதிமுறைகள் குறித்து பெரும்பாலான மக்களுக்கு சரியான புரிதல் இல்லை. வங்கி லாக்கரை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு கூட இது பற்றிய சரியான விதிமுறைகள் பற்றி தெரியவில்லை. ஏனென்றால் வங்கி லாக்கர் தொடர்பான விதிமுறைகளில் இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு சில மாற்றங்களை செய்திருக்கிறது. இது போன்ற சூழலில் வங்கி லாக்கர் தொடர்பான ஒரு பிரச்சினை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அது என்னவென்றால், பெங்களூருவில் lockers Dollars Colony Bank of India வங்கி கிளையில் உள்ள லாக்கரில் இருந்து தன்னுடைய நகை உள்ளிட்ட பொருட்கள் காணாமல் போகிவிட்டதாக பெண் ஒருவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி மறுத்துள்ளது. ஏனென்றால் தொலைந்து போனதாக கூறப்படும் அனைத்து பொருட்களும் போலீசார் சோதனை செய்தபோது கண்டுபிடிக்கப்பட்டதாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கூறியுள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன் வங்கி உள்ளிட்ட அறிக்கையின்படி, ஐம்பத்தி நான்கு வயதான பிந்து பிறகு இந்த பெண் தனது வங்கி லாக்கரில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் தங்க மற்றும் வைர நகைகள் காணாமல் போனதாக கூறி புகார் அளித்ததாகவும், அதன் பின்னர் போலீசார் நடத்திய சோதனையில் நகைகள் இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் கூறியுள்ளது. இதற்காக பொருளாதார வங்கிகள் தங்கள் கிளைகளில் லாக்கர் வசதியை மக்களுக்கு வழங்குகிறது. அதில் நீங்கள் நகைகள் மற்றும் முக்கியமான ஆவணங்களை வைத்திருக்கலாம். நகைகளை லாக்கரில் வைத்திருக்க ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட வாடகையை செலுத்த வேண்டியிருக்கும். லாக்கரில் வை வைக்கப்படும் பொருட்களுக்கு வங்கிகளே பொறுப்பு. எனவே எந்த ஒரு இழப்புக்கும் சம்பந்தப்பட்ட வங்கி பொறுப்பேற்க வேண்டும். இந்த இழப்பீடு தொகை என்பது வங்கிகள் லாக்கர் வாடகையை விட நூறு மடங்கு அதிக பணத்தை வாடிக்கையாளர்களுக்கு செலுத்த வேண்டும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.